அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் அநாதிப் படைப்பில் விதி இல்லை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்கு செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. அநாதிப் படைப்பில் விதி இல்லை. ஏனெனில் அநாதிப் படைப்பில் உயிர்கள் ஆன்ம சந்தானமாய் விளங்குகின்றன. அதாவது உயிர்கள் ஆன்ம நிலையில் விளங்கும். அங்கு மாயை இல்லை, அதனால் விதி இல்லை. ஆனால் அந்நிலையில் இருந்த ஆன்மாக்கள் எல்லாம் வல்ல இறைவன் அளித்த தற்சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி, ஏனெனில் உயிர்களில் இயற்கையாகவே உள்ள ஆணவ மல வாசனையால் இறைவனின் எல்லாம் செய் வல்லபத்திலிருந்து ஏகதேசமாகப் பெற்ற சிறு சிறு வல்லபங்களால் மயக்கம் உற்று சிறு சிறு சித்திகளை செய்து கீழ்நிலைக்கு இறங்கின. அதனால் ஆதிப்படைப்பு தோற்றுவிக்கப்பட்டது.
ஆதிப்படைப்பு தோற்றுவிக்கப்பட்டதும் இறைவனின் கருணையினால்தான் என அறியவும். ஏனெனில் மீண்டும் அந்த உயிர்கள், அதாவது ஆன்ம நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு, அதாவது ஜீவ நிலைக்கு இறங்கிய உயிர்கள் ஆதிப்படைப்பில் பல பல அனுபவங்களை பெற்று படிப்படியாய் மீண்டும் மேலேறி மாயையைக் கடந்து இறுதியாக எல்லாம் வல்ல இறைவனுடன் இரண்டறக் கலந்து ஒன்றாக வேண்டும் என்ற இறைவனின் பரிபூரண கருணையினால்தான் என அறியவும். ஆகையினால் மாய உலகில் உள்ளவரை விதி உண்டு. மாயையைக் கடந்தால் விதி இல்லை என அறியவும். ஆதி படைப்புக்கு முன் அநாதி படைப்பு என்று ஒன்று உண்டு என்று முதன்முதலில் மொழிந்தவர் வள்ளல் பெருமானார் அவர்களே. இது குறித்து அவர் அருளிய திருவருட்பாவில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் உரைநடைப் பகுதியில் படித்து உணரலாம். அதாவது அனாதியே ஆதிக்கு மூலம் என அறியலாம். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: அநாதி படைப்பில் விதி இல்லை. அநாதி அ கூட்டல் ஆ கூட்டல் இ. சிவசக்தியும் அருள் சக்தியும் ஒன்றுபட்டு விளங்குவதால் விதி இல்லை. ஆணவம் அருளொடு கூடியபோது விதி அற்றும், ஆணவம் மாயையொடு கூடியபோது விதி அருளாணையால் தோற்றுவிக்கப்பட்டது.
எல்லாம் அருள் செயல் என அருளால் கண்ட ஆன்மா விதி அற்று எல்லாம் வல்ல சித்தியொடு விளங்கும். மாயையொடு கூடிய ஆன்மா மாயா சுகபோகங்களை அடைய முயன்று எண்ணும் எண்ணங்களும் செய்யும் செயல்களும் அதனால் பெறும் பயன்களும் முறையே பெற்றிட அருள் சக்தியால் விதிக்கப்பட்ட ஐந்தொழில் நியதியாகும். அவிவேகத்தாலும் அவாமிகுதியாலும் உந்தப்பட்ட இவர்கள் விதியால் விதிக்கப்பட்ட விதியினின்றும் மீளுவது கடினம். அஞ்ஞானிகள் விதி எனும் பிடியிலிருந்து மீளார். மீண்டவரைக் காண்பது அரிது. ஆதிப் படைப்பில் தண்டனைப் பிறவிகள் விடுபட விதிக்கப்பட்ட விதிமுறைகள் தோன்றிய வேதம் எனப்படும். இயற்கையில் விதி அற்ற நாம் செயற்கையால் விதி உற்றேம். நமது சிறுமை எப்படி தாழ்ந்துள்ளது என்பதை அறிவால் அறிய விளங்கும். விளக்கம் முற்றிற்று. இறைவன் என்பது அகர உயிர். மற்ற உயிர்களெல்லாம் உகர உயிர்கள் எனப்படும். அத்தகைய உகர உயிர்கள் ஜீவ நிலையில் இருக்கும்போது ஜீவன் எனவும், ஜீவபோதம் கடந்து ஆன்ம நிலையை அடையும்போது ஆன்மா எனவும் ஆகும். ஆகையினால் ஜீவநிலையில் இருக்கும் நாமெல்லாம் ஜீவநிலை கடந்து ஆன்மநிலை பெற்று இறுதியாக உயிரின் உண்மையான ஆன்மலாபமாகிய மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு பெற்று எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடனே இரண்டறக் கலந்து ஒன்றாகும் நீண்ட நெடும் பயணத்தில் படிப்படியாய் முன்னேற சுத்த சன்மார்க்க நெறி நின்று வாழ்வோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.